இன்னைக்கு ஆடி கிருத்திகை, நாங்க தேங்காய் பால் பாயாசம் செஞ்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வச்சுட்டோம். இப்போ வந்து ஜவ்வரிசி தேங்காய் பால் பாயாசத்துக்கு ஜவ்வரிசியை வறுக்க போறோம். நம்ம லேசா ஜவ்வரிசியை வந்து வறுத்துக்கிறோம். வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். ஜவ்வரிசி அப்புறமும் போடலாம்.
சொல்லு.
இது நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம கொட்டிக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆடி கிருத்திகை, எங்க வீட்டுல வந்து ஜவ்வரிசி தேங்காய் பால் பாயாசம். நீங்க இன்னைக்கு ஆடி கிருத்திகை கோயிலெல்லாம் விசேஷமா இருக்கும். நீங்க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க ஈவினிங் தான் போக போறோம். இப்போ வெந்துச்சு. நாங்க வந்து அடுப்பு ஆஃப் பண்ண போறோம். ஆஃப் பண்ணிட்ட பிறகு ஏலக்காய் போட போறோம். ஏலக்காய் போட்டாச்சு. இதுல நாங்க முந்திரி சேர்க்கிறோம். முந்திரி சேர்த்து கலக்கிட்டு அது கூடவே தேங்காய் பால் சேர்க்கிறோம். கரைச்சிக்கிறோம். அதுவே கரைக்கும். இப்ப இது வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம ஏ இறக்க போறோம். இறக்கிட்டு சுவையான தேங்காய் பால் பாயாசம் ரெடி. நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.